கனடாவின் பல பகுதிகளில் புகை மூட்டம், சில இடங்களில் வெப்ப அலை. கனடாவின் பெரும்பாலான பகுதிகள் தற்போது காட்டுத்தீயால் ஏற்பட்ட புகை மூட்டத்தாலும் சில பகுதிகள் கடும் வெப்பத்தாலும் பாதிக்கப்பட்டுள்ளன. சில இடங்களில் புகை மூட்டமும் வெப்பமும் ஒரே நேரத்தில் நிலவி வருவது பொதுமக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. காட்டுத்தீயின் புகையால் ஏற்படும் சிறப்பு காற்றுத்தர எச்சரிக்கை அறிக்கை கனடாவின் பல பகுதிகளில், குறிப்பாக மத்திய கனடா, மனிடோபா, சஸ்கச்சுவான் ஆகிய மாகாணங்களில் தொடர்ந்து நடைமுறையில் உள்ளது. காற்றுத்தரம் மோசமாக உள்ளதால் மக்கள் வெளியில் செலவிடும் நேரத்தை கட்டுப்படுத்துமாறு என்வாயர்மெண்ட் கனடா அறிவுறுத்தியுள்ளது. டொரண்டோ உட்பட்ட சில பகுதிகளுக்கான காற்றுத்தர எச்சரிக்கைகள் சிறப்பு அறிக்கைகளாக தரம் குறைக்கப்பட்டாலும் நகருக்கு வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை வரை பகல் நேர வெப்பநிலை 31 முதல் 35 பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லேக் ஹூரன் வடக்கு பகுதிகள், நியூ ஃபவுண்ட்லாந்து, நோவாஸ்கோஷியா, நியூ பிரவுன்ஸ்விக் ஆகிய மாகாணங்களின் சில பகுதிகளுக்கும் வெப்ப எச்சரிக்கைகள் நடைமுறையில் உள்ளன. காற்றுத்தரம் மோசமாக இருக்கும் நிலையில் கடும் வெப்ப அலை நிலவும் பகுதிகளில் வசிப்பவர்கள் குளிர்ச்சியாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முன்னுரிமை அளிக்குமாறு இந்த அறிக்கை அறிவுறுத்துகிறது. இந்த கோடை காலத்தில் கனடாவின் பல்வேறு பகுதிகளில் நிலவும் இந்த மாறுபட்ட வானிலை நிலைமை குறித்து அனைவரும் விழிப்புடன் இருந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.